நம்மோடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவுடைய மூத்த தலைவருமான RB.உதயகுமார் பகிர்ந்து கொண்ட தகவலை முதல்ல பார்க்கலாம்.
ஆமாங்க சார். அதாவது சத்திரப்பட்டி வந்து மதுரை மாவட்டம் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி கல்லுப்பட்டி ஒன்றியத்துல இருக்குது. அந்த சத்திரப்பட்டி காவல் நிலையம் வந்து இரவோடு இரவா அங்க இருக்கிற காவலரும் தாக்கப்பட்டு அவர் உயிர் பயத்துல அவர் தப்பிச்சதே பெரிய செயல். அப்புறம் அங்க இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர், செல்போனு, எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாத்தையுமே தாக்கிட்டாங்க. எல்லாம் தாக்குனதுக்கு வந்து அந்த செய்தி வந்த உடனே பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வந்து உடனடியா போய் அது என்ன நிலவரம், அந்த மக்கள் பயத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த மக்களும் எங்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க, வந்து இது என்னன்னு எங்களுக்கு வந்து விசாரிக்கணும்னு. நாங்க போய் விசாரிக்கிறதுக்கு பொதுச் செயலாளருடைய உத்தரவு பேரில் எதிர்கட்சி தலைவருடைய அறிவுறுத்தலின்படி நாங்க நேரா போறோம். போற போது அந்த முத்துலிங்கபுரம்னா அதுல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது. அங்கேயே எங்களை வந்து தடுத்து நிறுத்தினாங்க. அப்ப நான் சொன்னேன், மக்களுக்கு ஆறுதல் கூற போறேன், மக்கள் ஆறுதல் கூறுவதற்கு அனுமதி தேவையில்லையா, அந்த பயத்துல இருப்பாங்க, ஒரு பேனிக்ல இருப்பாங்க. So I want to see them and I have to receive the petition from that people, that's all அப்படின்னு சொல்றேன். அவங்க வந்து இல்லை இல்லை அதுக்கு அனுமதி இல்லை, நீங்க அங்க போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து போகக்கூடாதுன்னா நல்லது கெட்டது விசாரிக்கிறதுக்கு தானே சார் மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இதுல எந்த சட்டத்துல நீங்க தடை உத்தரவு இருக்கான்னு சொல்லுங்க. நீங்களா ஒரு தடை உத்தரவு போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க எப்படி வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? நான் 10 வருஷம் அமைச்சராக இருந்திருக்கேன், சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறேன், 3 தடவை என்னை சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு வந்து போய் ஒரு ஆறுதல் கூறுவதற்கு என்ன சார் தடை இருக்குது சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க இல்லை அவங்களை கைது பண்றோன்னு கிட்டத்தட்ட 7 முன்னாள் எம்எல்ஏக்களை வந்து கைது பண்ணாங்க. என்னோட சேர்த்து 105 பேர் எஃப்ஐஆர் போட்டாங்க. அதுக்கு வந்து நம்ம பொதுச் செயலாளர் கண்டனம் தெரிவித்தாங்க, நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் கண்டனம் தெரிவித்தாங்க, மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு எல் முருகன் அவங்க கண்டனம் தெரிவித்தாங்க. அப்புறம் பெரிய அங்க இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களும் வந்து இது என்ன வகையில நான் எங்க எம்எல்ஏட்ட மனு கொடுக்கணும்னு அப்ப என்னை எங்க புளிய மரத்தடியில உட்கார வச்சிருந்தாங்க, அங்கேயே அவங்க வந்து நேர்ல வந்து அந்த மக்கள் மனு கொடுத்தாங்க, அதையும் வாங்கினேன். அப்புறம் அவங்க என்னை கூப்பிட்டாங்க, அந்த ஊருக்கு வாங்கன்னு. அவங்க அனுமதிக்கல, அவங்களையும் சேர்த்து கைது பண்ணாங்க. இதுதான் நடந்தது. சட்டம் ஒழுங்குன்றது வந்து வந்து சார், அதாவது பொதுமக்கள் பாதிக்கப்பட்டா காவல்துறையில போய் நம்ம வந்து புகார் தெரிவித்து எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லலாம். ஆனா காக்கி சட்டைக்கே காவல் நிலையத்துக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா முதலமைச்சர் பொறுப்புல தார்மீக அவருக்கு உரிமையே இல்லையே. இன்னைக்கு ஒரு நிமிடம் கூட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் பொறுப்புல தொடர்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமை இல்லை. அவர் ராஜினாமா பண்ணிட்டு போறதுதான் அவருக்கு நல்லது சார். இல்லாட்டினா இந்த நாடு எங்க போகுதுன்னு தெரியாது.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.